பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சக்தி வந்து பொன்னிக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி கனவு கண்டுறாரு. ஐயோ கனவா அப்படின்னு சொல்லிட்டு பேச போகிறாரு. அப்போ சக்திக்கு வந்து ஒரு கால் வருது. ஜெயா கால் பண்ணுறாங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு ரெண்டு பேருமே பதட்டமாக போகிறாங்க. அங்கே ஆல்ரெடி சந்திரசேகர் வந்து டாக்டர் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவருக்கு ஆல்ரெடி வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கொஞ்சம் மூச்சு திணறல் மாதிரி வந்துட்டு மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ராவல்லாம் பண்ணலாம், ஊருக்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சக்தி பதட்டமாக வந்து என்னாச்சுப்பா, நம்ம இன்னைக்கு இங்கேயே ஸ்டே பண்ணலாம்ப்பா, நாளைக்கு போகலாம், உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி எல்லாருமே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியும் சக்தியும் ரூமில் இருந்து ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி கேட்குறாங்க, சக்தி நீங்கள் என்ன அந்த இடத்துக்கு கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போனீங்கல்ல, என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தீங்க, என்னதுன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சக்தியும் சொல்ல வரும்போது கரெக்டாக பவானி வந்து டைம் ஆகிட்டுடா, வாங்க கிளம்பி போகணும் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கும் வந்துடுறாங்க. இங்கே ரூமுக்கு போகிறாங்க. அப்பவும் பொன்னி வந்து சக்தி கிட்ட கேட்குறாங்க, என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சக்தி வந்து சொல்லிடுறா, சக்தி இதை எப்படியாவது அப்படின்ட்டு சொல்ல வரும்போது பிரீத்தி வந்து கதவை தட்டுறாங்க. என்னாச்சு பிரீத்தி, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹைதராபாத் கிளையண்ட் ஒருத்தவங்க வந்து நம்ம ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சக்தி வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. அவங்க ஃப்ரெண்டு மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு. நீ லேப்டாப் எடுத்துகிட்டு வா, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. பொன்னி சொல்கிறாங்க, சக்தி கோவப்படாதீங்க சக்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆர்டரை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன்னு தெரியுமா, அவங்களுக்குலாம் ஈஸியாக இருக்குது, என்ன இமெயில் அனுப்பிச்சி விட்டாங்கல்ல, அதை செக் பண்ணணும்னு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு திட்டுறாங்க. ஆல்ரெடி அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, இந்த டென்ஷன் வேற எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பை வந்து ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்காங்க. பொன்னி வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.